Hi friends, welcome to Santhosh Mukesh channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்போவும் ஒரே மாதிரி பண்ணாமல் என்ன மாதிரி வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியை வச்சு நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா வாங்க. அதுக்கு நான் முதல்ல பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணும் சரிசமமான அளவுக்கு எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா மல்லி, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இன்றைக்கி நான் செய்யக்கூடிய அளவு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சிக்கனில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு மூணு ஸ்பூன் தயிர், பாதி லெமன் ஜூஸ் புழிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சிடலாம். ஒரு இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். எந்த அளவுக்கு சிக்கன் நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி அளந்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அரைப்படி அரிசி எடுத்துக்கேன். அரைப்படின்றது ஒரு அரை கிலோ கணக்கு வரும். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அரைப்படி அரிசி எந்த பாத்திரத்துக்கு கரெக்டாக இருக்குதோ அந்த பாத்திரத்தை எடுத்து அளந்து எடுத்துக்கலாம். தண்ணி மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா அரிசியை ஊற வச்சுக்கலாம். இது வீட்டு அரிசின்றதுனால கொஞ்சம் நின்று நிதானமாக தாங்க வேகும். பாஸ்மதி ரைஸ்க்கு தான் அரை மணி நேரம் ஊறினாலே போதும். இது வீட்டில் சாப்பாடு வடிக்கிற அரிசி இல்லைங்களா, இது கொஞ்சம் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும் வேகிறதுக்கு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டேன். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா போட்டு வதக்கிக்கலாம். எப்பயுமே வந்து வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி நல்லா வரணுங்க. அப்போ தான் அந்த பிரியாணிக்கு நல்லா கலர் வரும். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா குழையட்டும். எப்பயுமே போட்டது தக்காளி ஃபுல்லாகவே குழஞ்சாதான் வந்து பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை நம்ம போட்டு பரட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மசாலா போட்டு அதை எல்லாத்தையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனில் இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாமே வந்து வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து புதினா மல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு டைம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. அதாவது ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். சாப்பாட்டு அரிசின்றதுனால நல்லா நின்று வேகும் இல்லைங்களா, அதுக்காக வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து விரைச்சிட்ருக்கிற சாதம் பிடிக்காது, கொஞ்சம் எனக்கு அழிஞ்ச மாதிரி இருக்கணும். உங்களுக்கு அழிஞ்ச மாதிரி வேணான்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் அரிசி போடக்குள்ளே வெந்து வரக்குள்ளே கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் குக்கரை மூடி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா கொதித்து குக்கர் மேலே இருக்கிற விசில் வழியாக காற்று வரும். அப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்க அரிசியை போட்டு கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் வச்சுட்டேன். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ப்ரெஷர் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னுட்டு. ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருக்குங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அரிசி உடையாமல் அடியில் கரண்டி விட்டு நல்லா பளபளன்னு எடுக்கணும். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. புதினா மல்லியை தூவி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன் நான். விசில் போட்டு அப்படியே ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக சுட சுட நல்லா ஜூஸியாக சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தோஷ் முகேஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.